தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS. படிப்பறிவு திறன் SAT. சமூக அறிவியல் எட்டாம் வகுப்பு வரலாறு. 1. ஐரோப்பியர்களின் வருகை. முக்கிய பாடக்கருத்துகள். இந்திய தேசிய ஆவண காப்பகம் புதுடெல்லியில் அமைந்துள்ளது. ஜார்ஜ் வில்லியம் பாரஸ்ட் இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். நவீன இந்தியாவின் முதல் நாணயம் கி.பி. 1862 ஆங்கிலேய ஆட்சியில் வெளியிடப்பட்டது. இந்திய ரிசர்வ் வங்கி 1935 நிறுவப்பட்டது. அது 1938 இந்தியாவின் முதல் 5 ரூபாய் நோட்டை வெளியிட்டது. புனித லூயிஸ் கோட்டை உள்ள இடம் பாண்டிச்சேரி. புனித டேவிட் கோட்டை உள்ள இடம் கடலூர். புனித ஜார்ஜ் கோட்டை உள்ள இடம் சென்னை. கி.பி. 1453 கான்ஸ்டாண்டினோபிள் துருக்கியர்களால் கைப்பற்றப்பட்டது. வரலாற்றில் புதிய கடல்வழிகளை கண்டுபிடிக்க தூண்டிய நிகழ்வு இதுவே. இந்தியாவிற்கு வந்த முதல் ஐரோப்பியர்கள் போர்ச்சுகீசியர்கள். போர்ச்சுகீசிய இளவரசர் கடற்பயணங்களை ஊக்குவித்ததால் மாலுமி ஹென்றி என்று அறியப்படுகிறார். 1498 வாஸ்கோடகாமா இந்தியாவின் கள்ளிக்கோட்டையை வந்தடைந்தார். அவரை மன்னர் சாமரின் வரவேற்றார். போர்ச்சுகீசிய ஆளுநர் அல்மெய்டா பின்பற்றிய கொள்கை நீலநீர்க் கொள்கை. இந்தியாவில் முதன் முதலாக 1556 போர்ச்சுகீசியரால் கோவாவில் அச்சு இயந்திரம் அமைக்கப்பட்டது. போர்ச்சுகீசியர்களை தொடர்ந்து இந்தியாவிற்கு வந்தவர்கள் டச்சுக்காரர்கள். இவர்கள் பழவேற்காட்டில் கேல்ட்ரியா கோட்டையை கட்டினர். 1608 இங்கிலாந்தைச் சேர்ந்த வில்லியம் ஹாக்கின்ஸ் முகலாய அரசர் ஜஹாங்கீரைச் சந்தித்தார். 1615 இங்கிலாந்தின் சர் தாமஸ் ரோ ஜஹாங்கீரைச் சந்தித்தார். 1639 பிரான்சிஸ் டே சந்திரகிரி மன்னரான சென்னப்ப நாயக்கரிடமிருந்து மெட்ராஸை குத்தகைக்கு பெற்று புனித ஜார்ஜ் கோட்டையை கட்டினார். 1690 ஜாப் சார்னாக் சுதானுதி என்ற இடத்தில் ஒரு வர்த்தக மையத்தை நிறுவினார். அதைச் சுற்றி வளர்ந்த இடமே கல்கத்தா. அங்கு வில்லியம் கோட்டை கட்டப்பட்டது. இங்கிலாந்து மன்னர் இரண்டாம் சார்லஸ் போர்ச்சுகீசிய இளவரசி காதரினை திருமணம் செய்து கொண்டதற்காக பம்பாய் சீதனமாக வழங்கப்பட்டது.
டென்மார்க்கிலிருந்து வந்த டேனியர்கள் தரங்கம்பாடியில் ஒரு கோட்டையை கட்டினர். தரங்கம்பாடிக்கு வந்த சீகன்பால்க் அங்கு ஒரு அச்சுக்கூடத்தை நிறுவினார். இந்தியாவிற்கு வந்த கடைசி ஐரோப்பியர்கள் பிரெஞ்சுகாரர்கள். பிரெஞ்சு கிழக்கிந்திய நிறுவனத்தை 1664இல் உருவாக்கியவர் கால்பர்ட். பிரெஞ்சுக்காரர்கள் பாண்டிச்சேரியில் லூயிஸ் கோட்டையை கட்டினர். NMMS தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள். 1. வியாபாரத்திற்காக இந்தியாவிற்கு வருகை புரிந்த கடைசி ஐரோப்பிய நாடு எது? 1. இங்கிலாந்து. 2. பிரான்சு. 3. போர்ச்சுகல். 4. டென்மார்க். விடை பிரான்சு. 2. போர்ச்சுகீசிய பயணி வாஸ்கோடகாமாவை எதிர்கொண்ட மன்னர் யார்? 1. ஜஹாங்கீர். 2. சிங்கனா. 3. ஷாஜகான். 4. சாமரின். விடை சாமரின். 3. இந்திய தேசிய ஆவண காப்பகம் அமைந்துள்ள இடம் எது? 1. புதுடெல்லி. 2. மும்பை. 3. கொல்கத்தா. 4. சென்னை. விடை புதுடெல்லி. 4. சரியான கூற்றுகளை தேர்ந்தெடுக்கவும். 1. பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா முதல் போர்ச்சுகீசிய ஆளுநர். 2. அல்போன்சா டி அல்புகர்க் விஜயநகர பேரரசுடன் நட்புறவை கொண்டார். 3. கோவா முதலில் போர்ச்சுகீசியர்களின் தலைநகராக இருந்தது. பிறகு கொச்சிக்கு மாற்றப்பட்டது. விடை 1 மற்றும் 2 மட்டும். முக்கிய வினாக்கள். 1. இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் கட்டிய முதல் கோட்டை எது? 1. ஜார்ஜ் கோட்டை. 2. வில்லியம் கோட்டை. 3. டேவிட் கோட்டை. 4. லூயிஸ் கோட்டை. விடை ஜார்ஜ் கோட்டை. 2. பார்த்தலோமியா டயஸை ஆதரித்த மன்னர் யார்? 1. முதலாம் ஜான். 2. இரண்டாம் ஜான். 3. மூன்றாம் ஜான். 4. நான்காம் ஜான். விடை இரண்டாம் ஜான். 3. பொருத்துக. டச்சுக்காரர்கள் 1664, ஆங்கிலேயர்கள் 1602, டேனியர்கள் 1600, பிரெஞ்சுக்காரர்கள் 1616. விடை டச்சுக்காரர்கள் 1602, ஆங்கிலேயர்கள் 1600, டேனியர்கள் 1616, பிரெஞ்சுக்காரர்கள் 1664. 4.
தவறான இணையை கண்டறியவும். Francis Day Denmark, Pedro Cabral Portugal, Hawkins England, Calvert France. விடை பிரான்சிஸ் டே டென்மார்க். 5. ஆங்கிலேயர்கள் தங்கள் முதல் வணிக மையத்தை எங்கு நிறுவினர்? 1. ஆக்ரா, 2. சூரத், 3. மெட்ராஸ், 4. மசூலிப்பட்டினம். விடை மசூலிப்பட்டினம். 6. இந்தியாவில் முதல் பிரெஞ்சு வணிக மையத்தை நிறுவியவர் யார்? 1. கால்பர்ட், 2. லூயி, 3. கரோன், 4. டியூப்ளே. விடை கரோன். 7. பிரெஞ்சுகாரர்களிடம் துபாஷாக இருந்தவர் யார்? 1. ஆனந்தரங்கம், 2. சென்னப்ப நாயக்கர், 3. சீனிவாச சாஸ்திரி, 4. பாரதியார். விடை ஆனந்தரங்கம். 8. டேனிஷ் கிழக்கிந்திய நிறுவனத்தை நிறுவியவர் யார்? 1. முதலாம் கிறிஸ்டியன், 2. இரண்டாம் கிறிஸ்டியன், 3. மூன்றாம் கிறிஸ்டியன், 4. நான்காம் கிறிஸ்டியன். விடை நான்காம் கிறிஸ்டியன். 9. இந்திய பெண்களுடனான போர்ச்சுகீசிய திருமணங்களை ஊக்குவித்தவர் யார்? 1. அல்புகர்க், 2. அல்மெய்டா, 3. குன்கா, 4. வாஸ்கோடகாமா. விடை அல்புகர்க். 10. இந்திய தேசிய அருங்காட்சியகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? 1. 1947, 2. 1948, 3. 1949, 4. 1950. விடை 1949. 11. இந்தியாவில் பிரெஞ்சு ஆதிக்கத்தை வலுப்படுத்தியவர் யார்? 1. கரோன், 2. கால்பர்ட், 3. டியூப்ளே, 4. மார்ட்டின். விடை டியூப்ளே. இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருக்கவும். நன்றி, வணக்கம்.